بسم الله الرحمن الرحيم.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் அஸ்ஸலாம் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஹதீஸ்களின் அடிப்படையில கனவுகளின் விளக்கங்கள். முழுமையா பாருங்க. பல பேருக்கு கனவுகள் வரும். சில கனவுகள் நல்லதா இருக்கும், சில கனவுகள் பயம்படுத்தும். அப்போ அந்த கனவுக்கு அர்த்தம் என்ன? எல்லா கனவுகளுக்கும் விளக்கம் தேடணுமா? முதல்ல கனவுகள் மூன்று வகையா இருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது, இது அல்லாஹ்விடம் இருந்து வரும் நல்ல கனவு. இது மனதுக்கு அமைதியை தரும். இரண்டாவது, ஷைத்தானிடம் இருந்து வரும் பயங்கரமான கனவு. இது மனசுக்கு பயம் மற்றும் கவலையை தரும். மூன்றாவது, நம்ம மனசுல ஓடுற விஷயங்கள் கனவா வரும். இந்த மூன்று வகை கனவுகளை பற்றியும் நான் ஏற்கனவே ஷார்ட்ல வீடியோவா போட்டிருக்கேன். அதை போய் இன்னும் பார்க்காதவங்க கமெண்ட்ல லிங்க் தர போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹதீஸ்ல வந்துள்ளது, நல்ல அர்த்தமுள்ள கனவுகள் வந்தால் அதை மார்க்க கல்வி இல்லாதவர்களிடம் சொல்லாதீர்கள். மாறாக கனவுக்கு விளக்கம் சொல்ல தகுதியான நம் மீது நல்லெண்ணம் கொண்ட மன தூய்மையான ஒருவரிடம் சொல்லுங்க. இந்த ஹதீஸ திர்மிதியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக அபு ரஜீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்காங்க. ஏனென்றால் மார்க்க கல்வி இல்லாதவரிடம் சொன்னால் அபாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கனவு கண்ட நேரம், அந்த கனவு கண்டவருடைய சூழ்நிலை, இதை பொறுத்து கனவுடைய விளக்கங்கள் மாறும். உதாரணமாக, ஒருவர் கழுத்துல சங்கிலி மாட்டியிருக்க கண்டா பொதுவா அது கெட்ட விஷயம். ஆனா மார்க்கப்பட்டுடையவர் காலில் சங்கிலி மாட்டியிருக்க கண்டா அவர் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பார் என்பதை குறிக்கும். ஒரு நோயாளி, பயணி, கைதி இவர்களெல்லாம் நம்ம வந்து கனவுல பார்த்தோம்னா நம்ம அதே நிலையில இருப்போம் அப்படின்றது பொருள். இதற்கு ஆதாரம் புகாரியில ஏழாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு கண்டார்கள். கருப்பு நிறமும் விரிந்த கூந்தலும் உடைய ஒரு பெண் மதீனாவிலிருந்து ஜுஹ்ஃபா சென்றதாக ஒரு கனவு கண்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விளக்கம் சொன்னார்கள். அதாவது மதீனாவுடைய கொள்ளை நோய் அது அங்கிருந்து புறப்பட்டு ஜுஹ்ஃபா சென்றது. இந்த ஹதீஸ புகாரியில ஏழாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து என் தலை வெட்டுப்பட்டதாக கனவு கண்டேன் என்று சொன்னாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் விளையாடும் கனவை மக்களிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்னாங்க. இது முஸ்லிம் ஷரீஃப்லே ஆறாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அனைத்து கனவுகளுக்கும் விளக்கம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அத அல்லாஹ்வின் பொறுப்புல விட்டுட்டு நன்மையையும் பாதுகாப்பையும் அவனிடமே கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவின் கடைசி பகுதியில் காணப்படும் கனவு பெரும்பாலும் உண்மையாகவே இருக்கும். இந்த ஹதீஸ திர்மிதியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸாக அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்காங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் அவருடைய பேச்சில் எவ்வளவு உண்மையாளராக இருப்பாரோ அவ்வளவே அவருடைய கனவும் உண்மையாக இருக்கும். இந்த ஹதீஸ முஸ்லிம் ஷரீஃப்ல ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நபிமார்களின் கனவை தவிர வேறு யாருடைய கனவோ ஷரீஅத்துக்கு ஆதாரமா ஆகாது. இது சரி இது தவறு என்பதை தீர்மானிக்க ஷரீஅத்துடைய அளவுகோல் தான் அடிப்படை. கனவு ஒரு அடையாளம் தான், ஆனா வழிகாட்டி குர்ஆன் மற்றும் சுன்னத்து தான்.
எனவே அதன்படி வாழ்வோம், நன்மையை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ். ஜஸாக் அல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங்.